வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் புதிய வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஐந்தாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்புறம் தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஐந்தாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? ஐந்தாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமடையும் ஜாதகருக்கு பூர்வீக சொத்து, நல்ல பூர்வ புண்ணிய பலன், குழந்தை பாக்கியம், கல்வி மற்றும் சிறந்த புத்திசாலித்தனம் கிடைக்கும். இது தவிர அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல நண்பர்கள் மற்றும் லாட்டரி அல்லது பந்தயம் போன்றவற்றில் வருமானம் வரும் வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஐந்தாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமடைவதால் கிடைக்கும் பலன்கள் என்று பார்த்தால், பூர்வ புண்ணிய பலன், ஜாதகரின் முன் ஜென்ம புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும். முன்னோர்கள் ஊரில் நல்ல செல்வாக்குடன் வாழ்ந்திருப்பார்கள். மேலும் பூர்வீக சொத்துக்களும் அமையும். கல்வி மற்றும் புத்திசாலித்தனம் என்று பார்த்தால் சிறந்த கல்வி, பகுப்பாய்வு திறன் மற்றும் உயர்ந்த அறிவாற்றல் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் குழந்தைகளுடன் அன்பான உறவுகளும் அமையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மற்றும் லாட்டரி போன்ற சூதாட்டங்களில் வெற்றி பெற வாய்ப்புகளும் உண்டு. சமூக வாழ்க்கை என்று பார்த்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். மேலும் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். காதல் காதலில் வெற்றி பெறுவதற்கான சூழல் அமையும். கவனிக்க வேண்டியவை என்று பார்த்தால் ஐந்தாம் வீட்டில் ராகு, கேது, சனி போன்ற பாவகிரகங்கள் இருந்தால் அது புத்திர தோஷம் அல்லது வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கிரகத்துடன் ஐந்தாம் வீட்டின் அதிபதியோ அல்லது காரகரோ சேர்ந்திருந்தால் அது பலன்களை மாற்றித்தரக்கூடியது. ஐந்தாம் வீடு கெடாமல் இருப்பது மிகவும் முக்கியம். இது குழந்தைகளின் நல்வாழ்வு, கல்வி மற்றும் அதிர்ஷ்டம் போன்றவற்றையும் நேரடியாக பாதிக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சூரியன் உச்சமடைந்தால் ஐந்தாம் வீட்டில் சூரியன் உச்சமடைந்தால் சிறந்த கற்பனை திறன், கலைகளில் ஆர்வம், இசை போன்றவற்றிலும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் சிறந்து விளங்குவார்கள். சூரியன் உச்சத்தில் இருப்பதால் குழந்தைகள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அரசாங்க வேலைகளில் உயர் பதவி வகிக்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் உச்சமானால் அறிவு, செல்வம், மன அமைதி, நல்ல குணம் ஆகியவற்றை கொடுக்கிறது. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் உச்சமானால் தைரியம், ஆற்றல், வீரம் ஆகியவற்றை கொடுக்கும். ஆனால் கோபம், பொறாமை, ஆக்ரோஷமான குணம் ஆகியவற்றையும் ஏற்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் புதன் உச்சமானால் கல்வி அறிவு, நல்ல பேச்சுத்திறன், வணிகத்தில் வெற்றி ஆகியவற்றையும் கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டில் குரு உச்சமானால் புகழ், ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கை, செல்வ வளம் ஆகியவற்றை கொடுக்க வல்லது. ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் உச்சமானால் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் உச்சமானால் நல்ல எதிர்காலம், மகிழ்ச்சிகரமான உறவுகள், கலை மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் ஆகியவற்றை கொடுக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சனி உச்சமானால் கடின உழைப்பு, பொறுமை, நியாயம் ஆகியவற்றை கொடுக்கிறது. ஆனால் தடை, தாமதங்கள், கவலைகள் ஆகியவற்றையும் கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் ராகு உச்சமானால் திடீர் புகழ், வெற்றி, செல்வ வளம் ஆகியவற்றை கொடுக்கும். ஆனால் மோசமான பழக்கங்கள், கவலை, ஏமாற்றம் ஆகியவற்றையும் கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் கேது உச்சமானால் பூர்வ புண்ணியத்தின் பலன்கள் தாமதப்படும். சிறு வயதில் ஆரம்பகால வாழ்க்கையில் சவால்களையும் சிரமங்களையும் சந்தித்திருப்பார்கள், சந்திக்க நேரிடும். ஜாதகங்களில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டில் கிரகங்கள் உச்சமடைந்திருந்தால், இந்த நவ கிரகங்கள் ஏதேனும் உச்சமடைந்திருந்தால் அதற்குள்ள அதற்குண்டான பலன்களை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.